வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, பீகாரில் இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரம் கூட கிடையாது, இன்னும் ரெண்டு நாளில் எலெக்ஷனுங்க. இந்த நேரத்தில் ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்குது. இந்த பஞ்சாயத்தை தொடங்கி வச்சது யாரு அப்படின்னா திமுக. திமுகவுடைய ஒரு சில செயல் காரணமாக அங்கே காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. சும்மா இல்லாமல் திமுக என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் அங்கே பீகாரில் இறுதிக்கட்ட கேம்பெயினில் களம் இறங்கியிருக்காரு. இறுதிக்கட்ட பரப்புரையில் பிரைம் மினிஸ்டர் சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை இங்கே திமுக பார்த்தீங்கன்னா, பாருங்க பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திமுக அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ண நினைச்சிச்சு. ஆனால் திமுக நினைச்சது இண்டி கூட்டணிக்கே பெரும் பின்னடைவாக திரும்பி இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்றேன். பிரைம் மினிஸ்டர் பீகாரில் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? தமிழகத்தில் திமுகவினர் பீகாரை சேர்ந்த உழைக்கும் மக்களை துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இதை திமுக தலைவர்கள்லாம் எப்படி தெரியுமா சொல்றாங்க? தமிழர்களை பீகாரில் வச்சு பிரைம் மினிஸ்டர் அசிங்கப்படுத்திட்டாரு, தமிழ்நாட்டுக்கு எதிராக பீகாரில் பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு, தேர்தல் கேம்பெயின்ல இப்படி பண்ணிவிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொந்தளிக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிக்கையை வெளியிட்டிருக்காருன்னா, ஒடிஷா போனாலும் சரி பீகார் போனாலும் சரி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தமிழர்கள் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துறாரு அடிக்கடி. இதற்கு தமிழக மக்களின் சார்பாக முதலமைச்சர் அப்படிங்கிற முறையில கடும் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் தமிழர்களுக்கு எதிராக மோடி பேசிட்டாரு அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ண பாக்குறாங்க. சீமான் பாத்தீங்கன்னா இதோ வந்துட்டேன் அப்படிங்கிற பேர்ல சீமான் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் பேசினது, பீகார்ல பேசினது இனவெறி பாகுபாட்டின் உச்சம், தமிழர் விரோத போக்கின் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல பொதுமக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? எந்த இடத்துலையும் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் சொல்லவே இல்லையே, தெல்ல தெளிவா திமுகவினர் அப்படிங்கிற வார்த்தையை பிரைம் மினிஸ்டர் பயன்படுத்துறாரு. தமிழகத்துல பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க கொந்தளிக்கலாம், கோவப்படலாம். ஏன்னா தமிழகத்துல அப்படிங்கிறதோட மோடி நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு நீங்க கொந்தளிக்கலாம். ஆனா தெளிவாக தமிழகத்துல திமுகவினர் அப்படிங்கிற வார்த்தையை பிரைம் மினிஸ்டர் பயன்படுத்தினதுக்கு அப்புறமும் தமிழக மக்கள் அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு திசை திருப்புவதற்கான நோக்கம் என்ன, எதுக்காக திசை திருப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்காருல்ல, அவரு சில நாட்களுக்கு முன்பாக அவர் மாநில தலைவராக இருந்தப்ப பல்வேறு காலகட்டங்களில் திமுகவுடைய அமைச்சர்கள் ஹிந்தி மொழிக்கு எதிராகவும், பீகார் வாசிகள் இருக்காங்க, இங்கே வந்து வேலை பார்க்குறாங்களே பீகார் வாசிகள், பானிபூரி விற்கிறவங்க, கட்டட வேலை பார்க்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ சில டாக்ஸை திமுக அமைச்சர்கள் கொடுத்தாங்க. அந்த வீடியோவை சில நாட்களுக்கு முன்பாக அண்ணாமலை வெளியிட்டிருந்தார்ல, அந்த வீடியோ இப்போ மறுபடியும் வைரலாக ஷேர் ஆகுது. அப்பவே திமுக அமைச்சர்கள் பேசினதை ஹிந்தியில வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி, அண்ணாமலை இதுல ஸ்பெஷலிஸ்ட், மத்திய பிரதேசம் தேர்தல் நடந்த காலகட்டத்தில் சனாதன தர்மத்துக்கு எதிராக உதயநிதி பேசினாரு.
உதயநிதி பேசினதை ஹிந்தியில் வந்து சப்டைட்டில்லாம் போட்டு அண்ணாமலை வெளியிட்டார். மத்திய பிரதேசத்தில் அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ பயங்கர ஹிட் ஆனுச்சு. தேர்தலில் ஒரு பெரிய ஒரு ட்விஸ்டாக மாறுனுச்சு. பீகார் சாரி மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சாங்க. பாஜக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றி அடைஞ்சாங்க மத்திய பிரதேசத்தில். காங்கிரஸ் அங்கே மண்ணை கவ்வுவதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின சனாதன தர்மத்துக்கு எதிரான பேச்சு தான் முக்கிய காரணமாக அமைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட அது மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, modi க்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேரில் திமுக ஆரம்பிச்சு வைக்க பாஜக என்ன பண்ணிட்டாங்கன்னா, முன்னாடி திமுக அமைச்சர்கள் பேசின வீடியோக்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ண இது பீகாரில் இந்தி கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுது. தேஜஸ்வி யாதவுடைய மைண்ட் வாய்ஸு, எதுக்கு இதெல்லாம், நீங்க ஏதோ பாலிடிக்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல எங்களுக்கு இது சரியான ஒரு ஆப்பா அமைஞ்சிருச்சு அப்படின்னு தேஜஸ்வி யாதவுடைய மைண்ட் வாய்ஸ் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. ஆக மொத்தம் திமுக தொடங்கி வச்சது இந்தி கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுது. இதுக்காகவே, ஏன்னா இப்போ வந்து பாலிடிக்ஸ்ல ஏன்னா மூணு நாலு நாள் தான் தேர்தல், பாலிடிக்ஸ்ல திமுகவுடைய அமைச்சர்கள் பேசின தொகுப்பு தான் அங்கே பயங்கர வைரலாக ஷேர் ஆகுது. ஒவ்வொருத்தங்களும் சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட் வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் அந்த வீடியோவை இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது தேர்தலில் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கு ஒரு பெரும் எதிராக அமையும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் கணிக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வை. அண்ணாமலை இன்னொரு சொல்றாரு என்னன்னா, எப்பெல்லாம் திமுகவுக்கு மக்கள் மன்றத்தில் ஒரு பிரச்சனை வருதோ அது திசை திருப்புவதற்காக இந்தி விவகாரம், நார்த்து சவுத்து இந்த விவகாரம், மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி விடுவாங்க. இப்போ எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை புகார் கொடுத்துருக்காங்களா, அதை திசை திருப்புவதற்காக, அதை டைவர்ட் பண்றதுக்காக தான் இப்போ வந்து modi தெளிவாக திமுகவினர் அப்படின்னு சுட்டிக்காட்டி பேசியதை தமிழகத்தையே modi அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு நரேட்டிவை செட் பண்றாங்க. ஆனா பொதுமக்களுக்கு தெரியும் எது உண்மைன்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.